விழுப்புரம் மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் மரக்காணம் ஒன்றியத்திற்குட்பட்ட பயனாளிகளுக்கு வேலை உத்தரவு வழங்கும் நிகழ்ச்சி மரக்காணம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் மரக்காணம் ஒன்றியத்திற்குட்பட்ட முன்னூற்று ஐம்பது பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு திட்ட வேலை உத்தரவு வழங்கும் நிகழ்ச்சி மரக்காணம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மரக்காணம் ஒன்றிய சேர்மன் தயாளன் தலைமை தாங்கினார். துணை சேர்மன் பழனி, வட்டார வளர்ச்சி அலுவலர் சிலம்பரசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மஸ்தான் கலந்து கொண்டு பதிமூன்று புள்ளி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட பணிகளுக்கான வேலை உத்தரவை சம்பந்தப்பட்ட பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், மாவட்ட பொருளாளர் ரமணன், மத்திய ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், பயனாளிகள் கலந்து கொண்டனர்.
கவுன்சிலர், அனைத்து ஊராட்சி மன்ற விழுப்புரம் மாவட்டத்திலே நமது மாவட்டத்தில் இன்று முதன் முதலே முதலில் இன்று மரங்கள் இதில் யாருடைய தலையீடும் இல்லாமல் நேர்மையாகவும் மிக சுதந்திரமாகவும் இந்த பணியாணை பதினைந்து.
சென்னை புறநகர் மின்சார ஏசி ரயில் சென்னை கடற்கரையில் இருந்து செங்கல்பட்டு வரை இயக்கப்பட உள்ளது.
சென்னை புறநகர் மின்சார ரயில்களில் இன்று முதல் ஏசி மின்சார ரயில் மொத்தம் பனிரெண்டு ஏசி பெட்டிகளை கொண்ட மின்சார ரயில் காலை ஏழு மணிக்கு சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு எட்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு செங்கல்பட்டு ரயில்வே நிலையம் வந்தடைந்தது. மீண்டும் ஒன்பது மணிக்கு புறப்பட்டு ஏசி ரயில் சென்னை கடற்கரைக்கு பத்து முப்பது மணிக்கு சென்றடைந்தது. தொடர்ந்து பிற்பகல் மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை கடற்கரையிலிருந்து புறப்பட்டு ஐந்து இருபத்தி ஐந்து மணிக்கு செங்கல்பட்டு ரயில் நிலையம் வந்தடைந்தது. மீண்டும் செங்கல்பட்டிலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு ஏழு பதினைந்து மணிக்கு சென்னை கடற்கரை சென்றடைந்தது. இரண்டு மூன்று முறை ஏசி மின்சார ரயில் இயக்கப்பட உள்ளது. இதையடுத்து சென்னை கடற்கரையில் இருந்து ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு எட்டு முப்பது மணிக்கு தாம்பரத்துடன் நிறுத்தப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ஏசி ரயில் இயக்கப்படுவதற்கான அட்டவணை வெளியிடப்படவில்லை. தொடர்ந்து திங்கட்கிழமை அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை கடற்கரை செல்ல உள்ளது. இந்த ஏசி மின்சார புறநகர் ரயில்கள் சென்னை கடற்கரையிலிருந்து புறப்பட்டு கோட்டை, பூங்கா, எழும்பூர், மாம்பலம், கிண்டி, புனித தோமையார் மலை, திரிசூலம், தாம்பரம், பெருங்களத்தூர், கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, சிங்கபெருமாள் கோவில் மற்றும் பரனூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று இறுதியாக செங்கல்பட்டு ரயில் நிலையம் வரை இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்றும் பயணிகள், சாதாரண மக்கள் இந்த முறையில் ஏற முடியாது. வெயில் காலத்திற்கு ஏற நினைக்கும் ஏழை மக்கள் டிக்கெட் விலை அதிகமாக உள்ளது என்றும் ஒரு பக்கத்தில் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். இதனால் கோடை காலத்திற்கு இந்த ஏசி வண்டி நடைமுறைக்கு வந்திருந்தாலும் டிக்கெட் விலையும் குறைக்கப்பட்டிருக்கலாம் என்று ஆதங்கம் தெரிவித்தனர். செங்கல்பட்டில் ஏசி ரயில் வந்ததனால் பாஜகவினர் பயணிகளுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர்.
மரக்காணத்தில் உள்ள புனித மதுர நாயகி அன்னை திருத்தலத்தில் புனித வெள்ளி சிலுவை பாதை நிகழ்ச்சி நடைபெற்றது.
மரக்காணத்தில் உள்ள புனித மதுர நாயகி அன்னை திருத்தலத்தில் புனித வெள்ளி சிலுவை பாதை நிகழ்ச்சி நடைபெற்றது. தேவாலயத்தில் காலை முதல் பல்வேறு சிறப்பு வழிபாட்டு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியினை தொடர்ந்து புனித மதுர நாயகி அன்னை திருத்தலத்தில் இருந்து பங்குத்தந்தை அருட்பணி லூர்து ஜெரால்டு சிலுவையை தோளில் சுமந்து ஊர்வலம் செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதியில் உள்ள திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிலுவை பாதை ஊர்வலம் முக்கிய வீதிகளின் வழியாக சென்று மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஆலயத்தின் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மொழியின் வெறுப்புணர்வால் ஏழை பணக்காரர் ஏற்றத்தாழ்வு. கீழே பிள்ளைங்க பின்னால.
தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பிள்ளைகள் நிறைவேறுவது போல.
செங்கல்பட்டு புனித வெள்ளியை முன்னிட்டு சிலுவை பாதை ஊர்வலம் நடைபெற்றது.
உலகம் முழுவதும் புனித வெள்ளி நாளில் இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்டு உயிரிழந்ததை அடையாளமாக கொண்டு சிலுவை பாதை ஆண்டுதோறும் கிறிஸ்தவ மக்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் செங்கல்பட்டு குழந்தை இயேசு ஆலயத்தில் சிலுவை பாதை ஊர்வலம் நடைபெற்றது. இந்த சிலுவை பாதை ஊர்வலத்தில் இயேசுபிரான் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு சிலுவையை சுமந்து போர் வீரர்கள் அடிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டதை இளைஞர்கள் தத்ரூபமாக நடித்து காண்பித்தனர். இந்த நிகழ்வில் சிலுவையில் அறையப்பட்டதையும் சிறையில் அறையப்பட்டு மரித்து தாயின் மடியில் வைத்து பின்னர் கல்லறைக்கு எடுத்து சென்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் தத்ரூபமாக நடித்து காண்பித்தனர். இந்த சிலுவை பாதை நிகழ்வில் குழந்தை இயேசு ஆலய பங்குத்தந்தை ஜான்சன் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கோவில்பட்டியில் டாஸ்மாக் கடை உடைத்து மது பாட்டில்கள் திருடிய மர்ம ஆசாமிகள்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கடலையூர் சாலையில் அரசின் டாஸ்மாக் கடை செயல்பட்டு வருகிறது. இந்த கடையின் மேற்பார்வையாளராக ஜெயராமச்சந்திரன் என்பவர் வேலை பார்த்து வருகிறார். டாஸ்மாக் அருகே கணேஷ்குமார் என்பவர் பார் நடத்தி வருகிறார். டாஸ்மாக் கடையின் மேற்பார்வையாளர் ஜெயராமச்சந்திரன் நேற்று இரவு வழக்கம் போல் கடை அடைத்துவிட்டு சென்றுள்ளார். இந்த நிலையில் இன்று காலையில் கடையின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதை பார்த்த பொதுமக்கள் கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதையடுத்து கோவில்பட்டி டிஎஸ்பி ஜெகநாதன் மற்றும் கிழக்கு காவல் நிலைய காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். டாஸ்மாக் கடையை உடைத்து இருபத்தி ஐந்து மது பாட்டில்களை மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். மேலும் டாஸ்மாக் கடையில் வைத்திருந்த ஐந்து ரூபாய் சில்லறை நாணயங்கள் பிளாஸ்டிக் பையை அந்த பகுதியில் வீசி சென்றுள்ளனர். மேலும் டாஸ்மாக் கடையில் இருந்த ஐம்பது ரூபாய் நோட்டுகளையும் கிழித்து வீசி சென்றுள்ளனர். அருகில் இருந்த பாரின் பூட்டை உடைக்க முடியவில்லை என்பதால் பாரின் மேற்கூரையில் இருந்த இடைவெளி வழியாக இறங்கியுள்ளனர். ஆனால் அங்கு எந்த பொருளையும் திருட முடியவில்லை என்பதால் அங்கிருந்து சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை உடைப்பது மட்டுமின்றி ஹார்ட் டிஸ்கையும் கையோடு கொண்டு சென்றுள்ளனர். அது மட்டுமின்றி நடிகர் வடிவேலு திரைப்படம் காமெடி காட்சி போல தடயம் தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக மிளகாய் பொடியையும் தூவி சென்றுள்ளனர். கைரேகை நிபுணர்கள் கடையில் ஆய்வு மேற்கொண்டனர். இதுகுறித்து கிழக்கு காவல் நிலைய காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் கோவில்பட்டி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு செகண்ட்.
நான் அந்த பதம் சொன்னேன். நீ அப்படியா என்ன வாரேன். ஆ ஆ.
சிவிலில் தானே வந்து.
இல்ல, அவ- அவருக்கு என்ன கதைன்னு கேட்கணுமா?
காலேஜ்
இல்லை, வேலை பார்த்தது எந்த ஊருக்காரங்க வேலை பார்த்தாங்க?
இந்த ஊருக்காரர் லோக்கல்.
இல்லை, நிறைய பேர் வேலை பார்த்துருப்பாங்களே, பத்து பன்னெண்டு பேர் வேலை பார்த்த மாதிரி.
பன்னெண்டு பேர் இல்லை, மொத்தம் நாலு பேர்.
ஆ.
அவங்க நாலு நாலு பேர்.
பார்க்கில் எதுக்குமே கிடையாது. எனக்கு வந்து.
திருநாவலூர் கிழக்கு ஒன்றிய பகுதிகளில் அதிமுக பூத் கமிட்டி அமைக்கும் பணியை கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் குமரகுரு மற்றும் அமைப்பு சாரா ஓட்டுநரணி மாநில செயலாளர் சங்கரதாஸ் ஆகியோர் ஆய்வு செய்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருநாவலூர் கிழக்கு ஒன்றிய பகுதிகளான சேந்தநாடு, கூ கள்ளக்குறிச்சி, கெடிலம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிமுக பூத் கமிட்டி அமைக்கும் பணியை கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் குமரகுரு மற்றும் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாநில செயலாளர் சங்கரதாஸ் ஆகியோர் ஆய்வு செய்தனர். திருநாவலூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் செண்பகவேல் அனைவரையும் வரவேற்றார். இதில் மாவட்ட துணை செயலாளர் பரமாத்மா, மாவட்ட மாணவரணி செயலாளர் பாக்யராஜ், மாவட்ட நிர்வாகிகள் ஆசீர்வாதம், சுதாகர், மணிகண்டன், மகேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ஒன்றிய கவுன்சிலர் வேல்முருகன், ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் பழனிமலை மனோகர், கொளச்சி அசோக் குமார், ஐயப்பன், செல்வகுமார், உதயகுமார், வரதமலை வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அந்த பூத்துல நன்கு அந்த பூத்துல நல்லா எல்லா வீட்டையும் தெரிஞ்சவங்களா இருக்கணும். அந்த மகளிர் மூணு பேரும் ஏதோ கடமைக்காக இல்லாமல் இந்த கட்சிக்கு எனக்கு பொறுப்பு கொடுக்குறீங்க. நான் அந்த பூத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வர இருக்கிறது. இன்னும் ஓராண்டு காலம் தேர்தல் வர இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் நடக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் தேர்தல் வர இருக்கிறது. சாராயம் எங்க பார்த்தாலும் விற்கிறான். கனிமொழி சொல்லிச்சு திமுக.
திண்டிவனத்தில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை ரத்து செய்ய வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் திண்டிவனம் தலைமை தபால் நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தலைமை தபால் நிலையம் அருகே வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விழுப்புரம் வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகர செயலாளர்கள் யூத் மணி, வேந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பெண்கள் உட்பட நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தபால் நிலையம் முன்பு கருப்பு உடை மற்றும் தொப்பி அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட இணை செயலாளர் ஞானசேகரன், மரக்காணம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் முத்துராஜ், மரக்காணம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சுமன், மரக்காணம் மத்திய ஒன்றிய செயலாளர் தினேஷ், மரக்காணம் நகர செயலாளர் மதன், ஒலக்கூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் தயாநிதி மற்றும் நகர, ஒன்றிய, வார்டு, கிளை இஸ்லாமிய சகோதரர்கள், சகோதரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷமிட்டனர்.
கடலூர் வெள்ளி கடற்கரை முகப்பு பகுதியில் ரோட்டரி சங்கம் சார்பில் மணிக்கூண்டுடன் கண்காணிப்பு கோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது.
கடலூர் கோஸ்டல் சிட்டி ரோட்டரி சங்கம் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை இணைந்து வெள்ளி கடற்கரை செல்லும் முகப்பு பகுதியில் மணிகூண்டுடன் கூடிய கண்காணிப்பு கோபுர நினைவு தூண் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான திறப்பு விழா கோஸ்டல் சிட்டி ரோட்டரி சங்க தலைவர் செந்தில் பாரதி தலைமையில் நடைபெற்றது. பொருளாளர் விஜயானந்த் வரவேற்றார். விழாவில் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் பாஸ்கரன், மாநில நெடுஞ்சாலைத்துறை கடலூர் கோட்ட பொறியாளர் சிவக்குமார் சில்வர் பீச் பகுதியில் மணிகூண்டுடன் அமைக்கப்பட்டுள்ள விழிப்புணர்வு நினைவு தூணை திறந்து வைத்தனர்.
அட்வைசர் பூங்குன்றன் சார், அவர் அதாவது சொ- சொல்லுவாங்க இல்லையா, சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருந்து ஒரு அழகு படுறதுக்கு இன்னொரு ரெண்டு பேரை மட்டும் நான் சொல்லிட்டு நான் என்னோட உரையை முடிச்சிடுறேன். இங்கே வந்து இந்த அப்ரூவல் வாங்குறதுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், அப்புறம் இது ஒரு ஒரு அழகாக காமிக்கிறதுக்கு இன்னொரு ஆள் சொன்னேன் இல்லையா, செகண்ட் பேர், அவர் வந்து அவர் எந்த சங்கம்லாம் பார்க்க மாட்டார். ரோட்டரி பண்ணுறது வந்து அவரோட கைவண்ணம். ஸோ சன்பிரைட் பிரகாஷ் அவர்களையும் வருக வருக இருக்கிறேன்.
பெண்களை இழிவுபடுத்தி பேசிய அமைச்சரை கண்டித்து விருத்தாச்சலம் அஇஅதிமுக சார்பில் மகளிர் அணி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை ரவுண்டானாவில் பெண்களை இழிவுபடுத்தி அருவருக்கத்தக்க வகையில் ஆபாசமாக பேசிய திமுக அமைச்சர் பொன்முடியை கண்டித்து அதிமுக மகளிரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டது. அதன்படி கடலூர் மேற்கு மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை ரவுண்டானாவில் அம்மா உணவகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்த மேடை அமைக்கப்பட்டது. அப்போது விருத்தாச்சலம் காவல் ஆய்வாளர் கவிதா தலைமையிலான காவல்துறையினர் வந்து மேடை அமைக்க தடை விதித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த அதிமுக மகளிர் அணியினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் நான்கு முனை சந்திப்பு சாலையில் குறுக்கே அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். அப்போது பெண்களை இழிவாக பேசிய திமுக அமைச்சரை கண்டித்து நடக்கவிருந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒரு பெண் ஆய்வாளரை தடை விதிப்பது சரியா என கோஷமிட்டனர். அதைத் தொடர்ந்து காவல்துறையினர் அனுமதி அளித்தனர். இந்த சம்பவத்தால் விருத்தாச்சலம் கடலூர் சாலையில் இருபது நிமிடங்களுக்கு மேலாக போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. பின்பு அனுமதி அளிக்கப்பட்டதால் அதே மேடையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இடையூறு இல்லாமல் கொஞ்சம் ஓரமா வரணும். கோஷம் பண்ணாதீங்க, ஓரமா வாங்க, தயவு செய்து ஓரமா வாங்க, தயவு செஞ்சு வண்டியை விட்டு ஓரமா வாங்க, அனைவரும் ஓரமா வாங்க, அனைவரும் ஓரமா.
எதிராக நிப்பீங்களா? ஸ்டாலின் தமிழை வளர்க்குறோம் தமிழை வளர்க்குறோங்கிறீங்க, என்ன தமிழை வளர்க்குறீங்க? உங்க சேனலுக்குலாம் வச்சிருக்கிற பேர் என்ன? Sun T V, Sun Music, Sun Pictures, Vijay movies. இந்த துக்காசாமியோட பொண்ணு ஒன்று ஸ்கூல் நடத்துது, சன் ஷைன்.
எப்படி பேசணும்னு ஒரு நாலு பேர் முன்னாடி நம்ம பேசணும் அப்படின்னாவே யோசிச்சு பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சபையறிந்து பேசுங்க.
திண்டுக்கல் மாவட்டம் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பாக ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி திண்டுக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட பேகம்பூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நிகழ்வில் திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ், திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம், மாநகர செயலாளரும் துணை மேயருமான ராஜப்பா மற்றும் அனைத்து கட்சி தலைவர்கள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்வில் ஒன்றிய அரசுக்கு எதிராக வகுப்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு திண்டுக்கல் தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் பாதுகாப்பு அளித்திருந்தார்.
மக்கள்கிட்ட எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போலான்னு வந்து மோடி அரசு நினைக்குது. அது மட்டும் இல்லாம மோடிக்கு தொடர்ச்சியா பிரச்சனை. ஆல்ரெடி வந்து அமெரிக்கா ஒரு போராளி குழு, ஏமன் நாட்டுடைய போராளி குழு முன்னாடி மண்டியிடுது. என்னன்னா போராட முடியல. எப்ப ஏன்னா முஸ்லிம்களுடைய உண்மையான போர்க்குணத்தை கண்ட எந்த எதிரிக்கும் நம்மளுடைய குறைந்தபட்ச எதிரி வந்து, அதனால நமக்கு வந்து குறைந்தபட்ச எதிரி அமெரிக்காவை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சின்ன குழு, பெரிய நாடுலாம் கிடையாது.
உளுந்தூர்பேட்டையில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அமைத்திட வேண்டி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேண்டியும் ஏப்ரல் இருபத்தி நான்கில் உயர்கல்வித்துறை மானிய கோரிக்கையில் சுமார் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கும் உளுந்தூர்பேட்டை தொகுதியில் இருபத்தி நான்காவது வார்டு நூற்றி இருபத்தி ஓரு கிராம ஊராட்சி, தொண்ணூத்தி ஏழு கிராம ஒன்றிய ஊராட்சி, இரண்டு ஒன்றியம் அடங்கியுள்ள இந்த தொகுதியில் பதினேழு அரசு மேல்நிலை பள்ளிகளும் பத்து தனியார் மேல்நிலை பள்ளிகளும் உள்ள நிலையில் ஆண்டிற்கு சராசரியாக ஆறாயிரத்து இருநூறு மாணவ மாணவிகள் பனிரெண்டாம் வகுப்பு முடித்து உயர்கல்வி நோக்கி செல்கின்றனர் என்பதை விளக்கியும் அரசு கல்லூரி அறிவித்திட வேண்டியும் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் திமுக பிரச்சாரத்தின் போது தேர்தல் வாக்குறுதி அளித்ததை சுட்டிக்காட்டியும் போராட்ட ஒருங்கிணைப்பு குழு சார்பில் கோரிக்கையை தமிழக அரசிற்கு கொண்டு செல்லும் வகையில் கோஷங்கள் எழுப்பியும் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு ஊழியர்கள், சமூக ஆர்வலர்கள், வழக்கறிஞர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், பெண்கள், மாணவர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
படிக்க முடியல, படிக்க முடியல, படிக்க முடியல, படிக்க முடியல. பன்னிரெண்டாம் வகுப்பு தான் தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. வற்புறுத்தி கேட்கிறோம், வற்புறுத்தி கேட்கிறோம். ஒற்றை கோரிக்கை கேட்கிறோம், ஒற்றை கோரிக்கையா கேட்கிறோம். உளுந்தூர்பேட்டை தொகுதி மக்கள், உளுந்தூர்பேட்டை தொகுதி மக்கள், உளுந்தூர்பேட்டை தொகுதி மக்கள், உளுந்தூர்பேட்டை தொகுதி மக்கள். அரசியல்
கலைக்கல்லூரி வந்து இவ்வளோ பெரிய நகரம், இந்த தமிழ்நாட்டின் மையப்பகுதி. சென்னையிலேருந்து திருச்சி போனாலும் சரி, கே- கேரளா போனாலும் சரி, கோயம்புத்தூர் போனாலும் சரி.
என்று சொன்னால் இந்த பகுதியில ஏராளமான பெண் குழந்தைகள்.
ஒற்றை குரலாய் கேட்கிறோம், ஒற்றை குரலாய் கேட்கிறோம். அரசியல் கடந்து கேட்கிறோம்.